Bhairavi today episode ஆறுமுகத்தை ரொம்பவே இன்சல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ குரூப் எடுக்கிறாங்க. ஃபோட்டோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பாய் வந்து பைரவியோடைய ஷோல்டர் மேலே கை போடுறாங்க. அதை பார்த்தா ஆறுமுகத்துக்கும் சரி பைரவிக்கும் சரி செம டென்ஷன் ஆகிடுது. பைரவி எடுத்து எடுத்து விட்டாலுமே அவங்க கையை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் வாஷ்ரூம் போயிட்டு வரேன்ட்டு பைரவி போயிடுவாங்க. அப்புறமா ஆறுமுகம் சார் கொஞ்சம் வாங்கலன்ட்டு சொல்லிட்டு தனியாக பேசுவாங்க. என்ன விஷயன்றாங்க. இல்லை, நீங்கள் பேங்க்கில் வேலை செய்கிறதா சொன்னீங்க, ஆனால் ஒரு பொண்ணுக்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு கூட உங்களுக்கு தோணலை இல்லை சார், இப்படி பிஹேவ் பண்ணுறீங்க, நான் என்ன பண்ணேன்றாங்க. இங்கே பாருங்கள் சார், நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்கன்றாங்க. ஏன்னா நீங்கள் அப்படி நடந்திருக்க கூடாது, பைரவி கிட்ட கையை போடுறீங்கன்னு வாங்க. ஹேமே நீ என்ன பேசிட்டு இருக்கேன்றாங்க. தொலைச்சிருவேன்றாங்க. என்னாச்சு, என்ன பிரச்சனைன்னு கையை போட்டேன் நான் பைரவி மேலே, அது தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க ஆறுமுகம், இங்கே இருக்கிறவங்க இப்படி தான் நடந்துப்பாங்க சரிங்களா, ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் தயவு செஞ்சு நீங்கள் வெளியே போங்க, ஆறுமுகம் நீங்கள் வெளியே போயிடுங்க, நான் பைரவி வந்து பேசிக்கிறேன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆறுமுகத்தை அடிச்சு கீழே தள்ளிடுவாங்க. ஆறுமுகம் எந்திரிச்சு ஓரம் போகும்போது பைரவி இதெல்லாம் பார்த்துட்டு கோவப்பட்டு ரொம்ப கோவமாக வந்து அந்த பாயை போட்டு அடின்னு அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து பைரவி என்னன்றாங்க. இங்கே பாரு, உங்கள் ஹஸ்பண்ட் அடிச்சு நீ தப்பாக எடுத்துக்காது, ஏன்னா உன் ஹஸ்பண்ட் பண்ணது ரொம்ப பெரிய தப்புன்றாங்க. தேவையில்லாத கையை போட்டுக்கிட்டு இருந்தாங்க, அதனால தான் நான் வாஷ்ரூம் போனேன், அதனால தான் ஆறுமுகமும் அடித்தான். ஹஸ்பண்ட் கிட்டே சொல்லி வை, அடுத்தவங்க கிட்டே எப்படி நடந்துக்கணும்னு சொல்லிட்டு சாரின்னு சொல்லிட்டு ஆறுமுகவா போகலான்றாங்க. ஆறுமுகம் சந்தோஷமாக பைரவியை பார்க்குறாங்க. உன்னதான் கூப்பிட்றவா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகத்தை சம மாசா கையை பிடிச்சி அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆறுமுகத்துக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். காரை எடு போகலாம் அப்படின்றாங்க. அப்புறமா செம க்யூட்டாக சாங் வச்சுட்டு போகிறாங்க. ஏன்னா இந்த பாட்டு அப்படின்றாங்க. என் மனசில் இருக்கிறத சொல்ல முடியல, அதை பாட்டால் வெளிப்படுத்துகிற ரொம்ப ஓவர் தான்றாங்க. இப்போ எனக்கு சந்தோஷமாக இருக்கேன்னா அவங்க என்ன அவ்வளோ கஷ்டப்படுத்துனதெல்லாம் உனக்கு கஷ்டமாக இருந்திருக்கலன்றாங்க. அதனால நீ இந்த அளவுக்கு கோவப்படுவேன்னு நினைக்கல, கொஞ்சம் மனசில் இடம் பிடிச்சிட்ட, சீக்கிரமாகவே உன் மனசில் இடம் பிடிச்சிருவான்ற நம்பிக்கை இருக்குது. அதெல்லாம் நடக்காத காரியம், கண்டிப்பாக இடம் பிடிச்சிருவான் பைரவி, கண்டிப்பாக அது நடக்கும் நடக்கும் அப்படின்ட்டு செம க்யூட்டாக பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சிந்து பார்த்தீங்கன்னா டீ போட்டுட்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. அப்போ மகா கொடுக்கும்போது என்னடி நேற்று துணி அயரன் பண்ணி வச்ச இன்னைக்கு காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன், இப்படியெல்லாம் பண்ணால் மனசு மாறிடும்னு நினச்சியா, நீ என்ன பண்ணாலும் மனசு மாறாதடி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு டைம் டீ எடுத்துகிட்டு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு முகத்தில் சிந்து முகத்தில் ஊற்ற போவாங்க. பார்த்தா அவங்களோட தம்பியுடைய முகத்தில் ஊற்றிடுறாங்க. என்ன அத்தை கூட பிறந்த தம்பி முகத்தில் இப்படி ஊற்றிட்டீங்கன்னு கலாய்ச்சிட்டு போகிறாங்க. அக்கா என்ன கடை அவன் முகத்தில் ஊற்றுறதுக்குள்ளே நீ வந்துட்ட, இன்னும் யாரா வர சொன்னது அப்படின்னுவாங்க. டேய் ஒழுங்கா போய் மூஞ்ச கழுவுடா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. இன்னைக்கு மாமா முகத்தில் நெக்ஸ்ட்டு நம்ம முகத்துலையே அப்படின்ற மாதிரி ஐஷு யோசிச்சுட்டு இருக்காங்க. அத்தை இந்தாங்க அத்தை காஃபி அவங்க குடுமான்றாங்க. அப்புறம் அவங்களோட மாமாக்கு எல்லாரும் கொடுக்குறாங்க. சிவாவும் கிளம்புறாங்க. பெரியம்மா நான் போயிட்டு வர கழுத்தில் என்னாச்சு, லைட்டாக சுளுக்கு இருக்க பெரியம்மா. ஐயோ சுள்ளு கூட போனால் ட்ரீட்மெண்ட் எப்படி பார்ப்பான்றாங்க. அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணுறாங்க. அத்தை எனக்கு சுளுக்கு எடுக்க தெரியும், நிறைய பேர் எடுத்திருக்கேன், நான் டாக்டருக்கு எடுக்கட்டுமா? சரிம்மா எடு, இங்கே அங்கே போய் பூஜை ரூமில் என்ன இருக்குது எடுத்துகிட்டு வான்றாங்க. பெரியம்மா எதுக்கு இங்கே பார், சத்யராஜ் சொல்லியிருக்கான் சிந்து நல்லா சுளுக்கு எடுப்பான்ட்டு, பல பேருக்கு சரியாக இருக்கணும்னு சொல்லியிருக்கா, சிந்து எடுப்பா நீ வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. மகா இருந்துட்டு எங்கே சிவா வேலை கூட்டிகிட்டு போகிறாங்கன்ற மாதிரி டென்ஷன் ஆகுறாங்க. அப்புறமா சரி அவங்க பார்த்துப்பாங்க வாங்க நான் போகலாம் அப்படின்வாங்க. சிந்துவும் சிவாக்கு சுளுக்கு எடுக்க ட்ரை பண்ணுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.